Welcome to Amudha's kitchen. வாங்க பூண்டு மிளகு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு வலிலாம் இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணல் சூடானோடனே அதில் ஒரு பத்து பூண்டு பல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறேன். ஒரு ஸ்பூன் மிளகு போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குங்க. நல்லா பொரிய விடுங்க, அதுக்குன்னு கருக விடக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு இந்த பூண்டுலாம் வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பூண்டை வதக்கிங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் சாம்பார் வெங்காயம் அதுவும் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின உடனே இதை வந்து ஒரு அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த குழம்புக்கு இது ஒரு தனி மசாலா மாதிரி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு குடிக்கும். இதை வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மிக்சி ஜாடியில் மாற்றிக்கிங்க. இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துருவாங்க. இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி பச்சையாக ஆட் பண்ணிக்கிறேன் நான். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிங்க. ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. இப்போ அதை எடுத்து வச்சுருங்க. ஒரு வாணலை நல்லா சூடு பண்ணிக்கிங்க. நல்லா நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் தான் அந்த poondu Kulambu நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்குங்க. இது நல்லா தாளிதம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நான் சாம்பார் வெங்காயத்தை சின்ன சின்னதாக பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட அந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ தான் வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். ஒரு கை பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. பூண்டும் நல்லா பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின உடனே நான் வந்து பெருங்காயம் போட்டு சேர்த்தேன். அதை வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி வீடியோவில். பெருங்காயம் ஒரு பிஞ்சு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம அந்த மசாலாவை தான் வதக்கணும் வதக்கணும் மொழியோ தக்காளி பச்சையாக தானே இருந்தது. அதனால் அந்த தக்காளியோட ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வத வதக்கி விடுங்க. நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க. அந்த இது வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. பெருங்காயப்பொடி இந்த இடத்துல சேர்த்துக்குங்க. நான் தான் அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், வீடியோவில் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். அதை நீங்கள் இப்போ போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மிக்சி ஜாடியில் கழுவி கொஞ்சமாக நான் தண்ணி அதிலோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு லெமன் சைஸு புளியோட லெமன் சைஸோட கம்மியாக புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன். நல்லா குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா மூடி வச்சு விடுங்க, குழம்பு கொதிக்கட்டும். இப்போ இது கூட ஒரு பிஞ்சு அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து இந்த குழம்பு கொதித்து வரும்போது சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். வெல்லம் ஆப்ஷனல் தான், ஆனால் புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி பூண்டு குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா அது சுவையே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.